ஆகமம் என்னும் சொல்லுக்கு வந்தது என்பது பொருள். எங்கிருந்து வந்தது? பரம ஆப்தருடைய திருநாவிலிருந்து வந்தது. ஆப்த வாக்கியம் ஆகமம். ஆப்தர் என்ற சொல்லுக்கு உள்ளது உரைப்போர் என்ற பொருளாகும். அந்த ஆப்தர் எல்லா உலகங்களுக்கும் தலைவரான பரமசிவனே ஆவார். ஆ என்றால் பாசம், க என்றால் பசு, ம என்றால் பதி. பதி பசு பாசங்களை சால விளக்குவது ஆகமம். ஆ என்றால் ஞானம் என்று மற்றொரு பொருளும், க என்று மோட்சமும், ம என்பது மலநாசத்தையும் குறிக்கும் என்றும் பொருள்படும். ஆகமத்துக்கு தந்திரம், சித்தாந்தம் முதலிய பல பெயர்கள் உண்டு. ஆகமங்கள் எண்ணில்லாதவை. ஆசில் நான்மறை படியும் எண்ணில் கோடி ஆகமத்தின் படியும் எழுத்தைந்தும் கூறி பூசினான் என்று வில்லிபாரதம் அழகாய் உரைக்கிறது. ஆகமங்களுள் சிறந்தவை 28. காமிகம், யோகசம், சிந்தியம், காரணம், அசிதம், தீப்தம், சூக்குமம், சகத்திரம், அம்சுமான், சுப்ரபேதம், விஷயம், நிஸ்வாசம், ஸ்வாயம்புவம், ஆக்னேயம், வீரம், ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகவிம்பம், புரோர்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோக்தம், பாரமேஸ்வரம், கிரணம், வாதுளம் என்பன. சிவபெருமான் விஞ்ஞான கலர், பிரளயாகலர்.